ஜெய்பீம் படம் மூலம் தமிழில் பிரபலமானவர் தான் நடிகை rajisha vijayan. இன்றைய சிங்கிள் பசங்களின் லேட்டஸ்ட் க்ரஷ்ஷாகவே இருக்கிறார். இவர் தமிழில் கர்ணன் படம் மூலம் அறிமுகமாகி இந்த படத்தில் அழகாக ஜாலியாக ஊர் சுற்றும் பெண்ணாக தனுஷுடன் ஜோடியாக போட்டு கலக்கியிருப்பார் rajisha. சமீபத்தில் rajisha vijayan அளித்த பேட்டி ஒன்றில், ஃபைனல்ஸ் என்ற ஸ்போர்ட்ஸ் படத்தில் நடித்தபோது கர்ணன் படத்திற்கான வாய்ப்பு வந்து கதை கேட்டேன். கேட்டதுமே கதை மிகவும் எனக்கு பிடித்து போய்விட்டது. கர்ணன் படத்திற்கு அந்த ஊர்க்கார பெண்ணாக நடிப்பதற்கு படப்பிடிப்பு தொடங்குவதற்கு பத்து நாட்கள் முன்பே அந்த ஊருக்கு போய் சென்று தங்கிவிட்டேன். அதனால் அந்த ஊர் பெண்ணாகவே மாறிவிட்டேன் என்றார். இப்போது கூட ஜெய்பீம் படத்திலும் முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று மக்கள் மனதில் ஆழமாகவும் பதிந்துள்ளார். மலையாளத்தில் கிளாமர் நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கும் rajisha vijayan தமிழில் கிளாமராக நடிக்காததால் இவரை இன்னும் குத்துவிளக்கு நாயகியாகவே பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். படங்களில் பிஸியாக இருக்கும் rajisha அவ்வப்போது இணையத்திலும் தன்னுடைய கிளாமரான கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது கவர்ச்சி போஸ் கொடுத்து ரசிகர்களை சூடேற்றிருக்கிறார் rajisha. இதை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா நீங்கள் கர்ணன் படத்தில் இழுத்து போத்திக்கிட்டு வந்தீங்க, ஜெய் பீம்லையும் கொஞ்சம் கூட கவர்ச்சி இல்லாமல் இருந்தீங்க, ஆனால் சோஷியல் மீடியாவில் அனல் பறக்க கிளாமர் காட்டுறீங்களே அப்படின்னு ரசிகர்கள் அவர்கிட்ட கமெண்ட்டில் கேட்டு வராங்க. ஆனால் உண்மையிலேயே rajisha அதுக்கு முன்னாடி தெலுங்குலலாம் கிளாமராக தான் நடிச்சிருக்காங்க. அவருடைய பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரஜிஷாவோட ஃபேன்ஸ் இங்கே எத்தனை பேர் இருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.